நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் போடலாம். அதுக்கு அஞ்சு நார்த்தங்காய் வாங்கியிருக்கோம். நல்லா க்ளீன் பண்ணிட்டு அரைஞ்சிக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக எப்படி வேணுமோ அப்படி அரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸில் தேவையோ அந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக அரைஞ்சிக்கோங்க. விதையெல்லாம் எடுத்துட்டு போட்டுக்கோங்க. வேணுமா? இந்த சின்ன குட்டி ரியாக்ஷன். சாப்பிடு, நல்லா இருக்கா? இடையில பாப்பா வந்து பழம் வேணும் வேணும்னு கேட்டா, இப்போ பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. நல்லா இருக்கா? இப்போ நம்ம அரிஞ்சதில் உள்ள சாறை இதிலே ஊற்றிக்கலாம். சாறுன்றது எல்லாமே விதையெல்லாம் எடுத்துட்டு சாரெல்லாம் ஊற்றிக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான உப்பு போடணும். உப்பு நிறைய போட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. நல்ல அகலமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. உப்பு நிறைய போட்டோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை குலுக்கி வச்சுக்கலாம். இப்போ குலுக்கி வச்சுட்டு ரெண்டு நாள் வெயிலில் வச்சு எடுத்துட்டு தாளிக்கலாம். தாளிச்சிட்டு காட்டுறேன் நான் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஊறுகாய் நல்லா சாரெலாம் இழுத்துருச்சு.
மம்மி, நான் இன்னும் இதே பண்ணல.
இப்போ ஊறுகாய் தாளிச்சிடலாம். இன்னைக்கு ஊறுகாய்க்கு தேவையான ஊறுகாய் வந்து வேற எண்ணத்துல மாற்றிட்டு ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கணும். எண்ணெயில் போடக்கூடாது மிளகாத்தூள். நல்லா மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க.
இப்போ இது நல்லா கிளறியாச்சு.
ஆன் பண்ணிட்டேன்.
அடுத்து ஊறுகாய் தாளிச்சிடலாம்.
அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சமாக வெந்தயம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம்.
இதை தூளாக்கி எடுத்துக்கலாம்.
அடுப்பை வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கடுகு தேவையான அளவு போட்டுக்கிட்டு பெருங்காயத்தூள்,
சொல்ல பிடிச்சிது.
அடுத்து அரைச்சி வச்சிருக்க வெந்தயத்தூள் சேர்த்துக்கணும். நான் வாசத்துக்காக ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை தேவையான போட்டுக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடு குறையட்டும்.
ஆன் பண்ணிட்டேன்.
அடுப்பை விட்டு இறக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஊறுகாயில் ஊற்றிடுங்க.
கையை போல.
நல்லா கிண்டி விட்டுக்கணும். என்ன சொல்கிறது, ஊறுகாய் பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுது சொல்லு. அதனால் ஊறுகாய் பார்க்க எப்படி இருக்கு?
சாப்பிடணும் போல இருக்குக்கா, பார்த்தோன்னே சூப்பரா இருக்கு.
ஏய், இது மாதிரி எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா இருந்தா இந்த அம்மா நான்தாக்கா.
இப்போ ஊறுகாய் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்தா
அம்மா
கொஞ்சமாக நான் அப்படியே எடுத்துட்டேன்.
செம்மையா இருக்குங்க.
எப்படி இருக்கு? எல்லாரும் ஊறுகாய் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
ஐயா, அவன் நக்கிட்டு.
பாய்.